இன்னைக்கு நம்ம ஒரு கப்பு மைதா மாவை பயன்படுத்தி ரொம்பவே டேஸ்டியான அந்த ஸ்வீட் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு அப்படியே கடையில் வாங்குற ஸ்வீட் மாதிரி ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்கிறதுக்குமே அதிக டைம் எடுக்காதுங்க. Hello friends, welcome to Samayal Delight. First இந்த ஸ்வீட் செய்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்து ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. நல்லா ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு இந்த மைதா மாவை வறுத்து விடுங்க. மாவை வறுக்கும் போதே உங்களுக்கு ஒரு நல்ல வாசனை வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் மாவை இப்படி கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பொறுக்கிற சூடு இருக்கும். இதுக்கப்புறமா நீங்கள் எந்த கப்பில் மாவு அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு ஃபஸ்ட்டு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு இந்த மாவை இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. இந்த ஸ்வீட் செய்கிறதுக்காக ஒரு கப்பு மைதா மாவுனா அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இடையில நெய் பத்தாத மாதிரி இருந்தால் கூடுதலாக கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ மாவு நெய் ரெண்டுமே சேர்த்து இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டாச்சு பாருங்க. இதுக்கப்புறம் கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே சேர்த்து ஸ்டவ்வை நல்லா குறைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டே இருங்க. இப்போ இந்த ஸ்வீட்காக முக்கால் கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை எடுத்து இதை நான் பவுட்ரு பண்ணியிருக்கேன். இப்போ பவுட்ரு பண்ண சர்க்கரையும் இந்த மாவோடு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. மாவு சர்க்கரை இது ரெண்டுமே சேர்ந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டு இதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு கைவிடாமல் இந்த மாவோட சர்க்கரை சேர்ந்து மிக்ஸ் ஆகுற வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. இப்படி கலந்து கொடுத்துட்டே இருக்கும்போது உங்களுக்கு மாவு இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் வர ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த ஸ்வீட்டை செட் பண்ணுறதுக்காக ஒரு தட்டில் நெய் தடவி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி பட்டர் ஷீட்டில் நீங்கள் நெய் தடவி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஸ்வீட் எல்லாமே இதில் சேர்த்துட்டு நல்லா சமப்படுத்தி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்வீட் எல்லாமே சமப்படுத்தி விட்டுட்டு இந்த கரண்டினாலேயோ இல்லை ஸ்பூனை வச்சு நீங்கள் நல்லா அழுத்தம் கொடுத்து அமுக்கி விட்டுருங்க. இப்படி செய்யும்போது ஸ்வீட் வந்து கட் பண்ணும்போது உங்களுக்கு உடையாமல் வரும். இந்த ஸ்வீட் நீங்கள் தயார் பண்ணதுமே உடனே கொண்டே இந்த மாதிரி வேறு பாத்திரத்தில் மாற்றிருங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு உதிரி உதிரி அந்த ஸ்வீட் வந்து கட் பண்ண வராது. இப்போ தயார் பண்ண இந்த ஸ்வீட் எல்லாமே ஒரே மாதிரி சமப்படுத்தி விட்டாச்சு பாருங்க. இதுக்கப்புறமா இந்த மாதிரி பாதாம் பருப்பு இல்லைன்னா முந்திரி பருப்பு நீங்கள் பொடிசாக கட் பண்ணிட்டு இப்படி மேலே தூவிக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக பாதாம் பருப்பும் இது மேலே கொஞ்சமாக பிஸ்தாவும் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்படி செய்யும்போது இந்த ஸ்வீட் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இதுக்கப்புறமா கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா மேலே ஒரு அழுத்தம் கொடுத்து விட்டுருங்க. இப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பாதாம் முந்திரி எல்லாம் உதிராமல் ரொம்பவே சூப்பராக இந்த ஸ்வீட்டோட செட் ஆகி வந்துடும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணி வச்சுட்டு இந்த ஸ்வீட்டை அப்படியே ஒரு இருபது நிமிஷம் ஃப்ரீயாக விட்டுருங்க. உடனே கொண்டே எடுக்க ட்ரை பண்ணாதீங்க. இருபது நிமிஷம் கழிச்சு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி கை வச்சு தொட்டு பாருங்க. கையில் ஒட்டாத அளவுக்கு ரொம்பவே சூப்பராக செட் ஆகி வந்துருச்சு பாருங்க. இதுக்கப்புறம் கத்தியை வச்சு இந்த மாதிரி ஓரங்களை மட்டும் லேசாக எடுத்து விட்டுருங்க. இப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஸ்வீட் வந்து எடுக்கிறதுக்கு ரொம்பவே அழகாக வந்துடும். இப்போ இந்த மாதிரி ஒரு தட்டில் வச்சுட்டு நீங்கள் ஸ்வீட்டை இப்படி குப்பரை கமுத்தி விட்டீங்கன்னா போதுங்க. ரொம்பவே சூப்பராக நம்மளுக்கு செட் ஆகி வந்துருச்சு பாருங்க. இப்போ மேலே விரிச்சிருக்க அந்த பட்டர் சீட்டை நீங்கள் வெளியில் எடுத்துருங்க.
இப்போ இந்த ஸ்வீட் ரொம்பவே சூப்பராக செட் ஆகி வந்துருச்சு பாருங்கள். பட்டர் சீட் எடுக்க எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இதுக்கப்புறமா உங்களுக்கு விருப்பமானபடி இந்த ஸ்வீட்டை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்வீட்டு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இதில் அதிகமாக நம்ம நெய், பால் பவுடர்லாம் சேர்த்துருக்கிறதுனால அப்படியே கடையில் வாங்குற ஸ்வீட் மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சமையல் டிலைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.